அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறியாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம். இந்தாப்பா ரெண்டு மயிலாப்பூர் எடு. ஆமாம், இன்னொரு மயிலாப்பூர் எங்கே இருக்குது? என்னது, இன்னொரு மயிலாப்பூரா? ஆமாம், நீங்கள் தானே ரெண்டு மயிலாப்பூர் எடுக்க சொன்னீங்க. ஆரம்பிச்சிட்டாயா. ஏப்பா, மயிலாப்பூர் போகிறதுக்கு ரெண்டு டிக்கெட் ரெடியான்னு சொன்னேன், போதுமா? முதல்லையே இப்படி தெளிவாக சொல்ல வேண்டியதானே? ஆமாம், இவர் பெரிய யோக்கியம், மிஸ்டேக்கே பண்ண மாட்டார். மிஸ்டேக்கோட மொத்த உருவமே இவன் தான். ஆமாம். கண்டக்டர், மயிலாப்பூருக்கு ரெண்டு டிக்கெட். இது மயிலாப்பூர் வண்டி இல்லையா, இது மாங்காடு போகிற பஸ்ஸியா? ஆஹா, எல்லாத்துலேயுமே மிஸ்டேக் பண்ணுறானே ஐயா. பாதி வழியில் இறக்கி விட்டுட்டு போயிட்டானே ஐயா. ஏய்யா அப்படி பண்ணுற? மயிலாப்பூர் பஸ்ஸு தானேன்னு பார்த்து சொல்ல சொன்னனே, ஆமான்னு சொன்னதை நம்பி ஏறுனா இப்போ பாதி வழியில இறக்கி விட்டுட்டு போயிட்டானே ஐயா. ஆமாம், உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? எனக்கு படிக்கலாம் தெரியும். மாங்காடுக்கும் முத எழுத்துமா மயிலாப்பூருக்கும் முத எழுத்துமா வரதுனால குத்து மதிப்பாக ஏற சொல்லிட்டேன். சரி, மயிலாப்பூர் போகிற பஸ்ஸை பாரு, போய் முதல்ல ஒன்று வேலையில் சேர்த்து விட்றேன்.
Later.
வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது?
1 hour later.
முதலாளி எங்கே இருக்காருன்னு தெரியலையே. அப்பா இங்கே தான் இருக்கார். முதலாளி, எதுக்காக என்ன அவசரமாக வர சொன்னீங்க? ஐயோ, அப்பா, ஏன் முதலாளி இந்த அறை அரைகிறீங்க? நீ சேர்த்து விட்ட ஆள் என் பிஸ்னஸையே கெடுத்துட்டான்யா. என்னது, பிஸ்னஸையே கெடுத்துட்டானா? ஆமாயா, உன் ஆளை கூப்பிட்றேன், நீ ஏ கேளு. ஆ வர்றாயா, எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான். ஏப்பா, அவரோட பிஸ்னஸையே கெடுத்துட்டியாமே, அப்படி என்ன பண்ண? புதுசாக ஒரு சினிமா போஸ்டரில் தேனான பாடல்கள்னு போட சொன்னார். ஆனால் நான் வீணான பாடல்கள்னு போட்டுட்டேன். ஆஹா, இங்கேயும் ஒத்த எழுத்து மிஸ்டேக்கா? ஏன் இப்படி பண்ண? நான் கரெக்டாக தான் பண்ணேன். ப்ஷு, அம்மா, ஏங்க அவன் செஞ்சதுக்கு என்ன திரும்பி திரும்பி அடிக்கிறீங்க? அதை ரைட்டுன்னு வேற சொல்கிறானே அவன். ஏப்பா, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? இந்த காலத்தில் முக்காவாசி பாட்டு நான் போட்ட மாதிரி தானே இருக்குது, அதில் என்ன தப்பு? ப்ஷு, எப்பா, ஏன் முதலாளி மறுபடியும் என்ன அடிக்கிறீங்க? என் பிஸ்னஸை கெடுத்தது இல்லாமல் என்ன பேச்சு பேசுகிறான் பார்த்தியா? ஏயா சும்மா இறையா, நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எனக்கு அடி உழுகுதியா? அடுத்து இவன் வாயை திறந்து நமக்கு அறை உழுகுறது முன்னாட்டி இவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிட வேண்டியதுதான். ஏப்பா நீ கிளம்பு. இருங்க, கஷ்டப்பட்டு ஒரு வாரம் நான் வேலை செஞ்சுருக்கேன், சம்பளம் வாங்கிட்டு வந்துடுறேன். சின்னது சம்பளமா? ஏன் என்னது நம்ம வாயை மூடிட்டு உள்ளே ஓடுறான்? ப்ஷு, அப்பா, என்னது உள்ளே இருக்கிற முதலாளி தேடி வந்து அறையிறாரு. முதலாளி என்னாச்சு உங்களுக்கு?
ஏண்டா தேவையில்லாத ஒரு ஆளை அனுப்பி என் பிஸ்னஸையே கெடுத்தது மட்டும் இல்லாமல் சம்பளம் வாங்கிட்டு வர சொல்லி அவனை வேற அனுப்புறியா? அம்மா அம்மா. ஏயா அங்கே போய் நான் சம்பளம் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொன்னியா? நான் கேட்டால் கொடுக்க மாட்டாங்களே, அதான் நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னு சொன்னேன். ஏயா நான் ஒன்று வரதானையா சொன்னேன், நீயா தானையா சம்பளம் வாங்கிட்டு வரேன்னு போனேன். சரி வாங்க இப்போ போகலாம். அடி வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கூலாக போகலான்னு சொல்கிறான் பார். இவனை வேலைக்கு சேர்த்து விட்டதுக்கு என்ன அடி. ம், ஒன்று நீ அடிக்கிற, இல்லை யாரையாச்சும் விட்டு அடிக்க வைக்கிற.